सुन्दरि माधवि जगत्सम्भूतिनि प्रेममयि मुनिगणवन्दित मोक्षप्रदायिनि मञ्जुलभाषिणि महालक्ष्मी नमोऽस्तु ते। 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 स्थूलसूक्ष्म महा।
Hi friends, welcome welcome back to my channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க ஃப்ரெண்ட்ஸ்? இந்த vlogல நம்ம பூஜை அறை குறிப்புகள் மற்றும் பூஜை செய்வதால் ஏற்படும் பலன்கள் மற்றும் என்ன மாதிரிலாம் பூஜை பண்ணலாம், இந்த பூஜை பண்ணுறதுனால என்னென்ன பலன்கள் அப்படின்றத உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கிறேன். வெள்ளிக்கிழமையும் செவ்வாய்க்கிழமையும் என்னோடய வீட்டை நான் எப்படி மங்களகரமாக வச்சுக்கிறேன், சுபிக்ஷமாக வச்சுக்கிறேன், லக்ஷ்மி கடாட்சமாக வச்சுக்கிறேன்றதை உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கிறேன். வீட்டுக்கு வெளியே நான் ஒரு துளசி மாடம் வச்சு அதை வெள்ளிக்கிழமை தோறும் வழிபட்டுட்டு வரேன். அதுக்கு வந்து கோலம் போட்டு அந்த துளசி மாடத்தை அழகாக டெக்கரேட் பண்ணி வார வாரம் அந்த துளசி மாடத்துக்கு தண்ணிலாம் ஊற்றி வாஷ் பண்ணிவிட்டு மஞ்சள் குங்குமம் இட்டு அதுக்கு வந்து பூ போட்டு விளக்கேற்றி கற்கண்டு நெய்வேத்தியமாக வச்சு ரெண்டு ஊதுவத்தி ஏற்றி வச்சுட்டு வருவேன். எப்போவுமே வாசலில் கோலம் இல்லாமல் இருக்காது. வாசல்லையும் நிலவாசல்லையும் மங்களகரமாக கோலம் போட்டு வச்சுட்டு தான் உள்ளே வருவேன். எப்போவுமே நம்ம வீடு இப்படி தான் மங்களகரமாக இருக்கும். இப்படிலாம் சுபிக்ஷமாக இருக்கும்போது லக்ஷ்மி வந்து நம்ம வீட்டில் என்றைக்குமே நிரந்தரமாக இருப்பாங்க. எந்த செல்வத்துக்கும் குறையில்லாமல் இருக்கும். நம்ம எவ்வளோ கஷ்டம் வந்தாலும் அதுலேருந்து நம்மளை காப்பாற்றுவாங்க அப்படின்றது தான் ஐதீகம். ஸோ நம்ம வாசலில் வந்து நம்மளுடைய குலதெய்வம் காவல் தெய்வம் எல்லாமே இருக்கும். அது உங்களுக்கும் தெரியும். ரெண்டு பக்கமே கோவிலில் பார்த்திங்கன்னா அந்த துவார பாலகர்னு ரெண்டு சைடுமே இருப்பாங்க. அவங்க தான் நல்லது கெட்டது எல்லாத்தையும் வந்து வெளியவே வாங்கிட்டு உள்ளே வந்து போகிற நம்மள அலோவ் பண்ணுவாங்கன்னு சொல்லுவாங்க. நிலவாசலில் செய்யக்கூடாத தவறுகள்னு பார்த்திங்கன்னா நம்மளுடைய கதவை வந்து ரொம்ப ஃபாஸ்ட்டாக சாத்தக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஆர்டிஃபிஷியலான பிளாஸ்டிக் பொருட்கள்லாம் வச்சு அலங்காரம் பண்ணக்கூடாது, பிளாஸ்டிக் பூக்கள்லாம் போடக்கூடாது. சிறந்ததுன்னு பார்த்திங்கன்னா மாவிலை தான் ரொம்ப சிறந்தது, சக்தி வாய்ந்தது, லக்ஷ்மி தாயாருக்கு ரொம்ப பிடிச்சது. ஸோ பூக்களால் அலங்காரம் பண்ணிவிட்டு மஞ்சள் குங்குமம் இட்டு கோலம் போட்டு நம்ம நிலவாசலை எப்போவுமே இப்படி மங்களகரமாக வச்சுக்கணும். நான் இந்த வீடியோவில் நான் வார வாரம் நிலவாசலுக்கு எப்படி அலங்காரம் பண்ணி பூஜை பண்ணுறன்றது தான் இந்த வீடியோவில் நான் ஆட் பண்ணியிருக்கேன். இப்படி தான் கோலம் போட்டு அலங்காரம் பண்ணுவேன். வாசலில் அணையாமல் இருக்கிற போல் விளக்கேற்றி வச்சுடுங்க. அது வந்து ரொம்ப நேரம் கூட எரியலாம், ரொம்ப நல்லது தான். ஒரு ஒருத்தர் பார்த்திங்கன்னா நிலவாசலில் வந்து அந்த அரிசி இருக்கு இல்லையா, அதில் மஞ்சள் கலந்து அந்த அட்சதையை வந்து தூவி விடுவாங்க. அது யார் பாதமும் காலும் படக்கூடாது. அந்த மாதிரி போட்டால் அதை நம்ம உடனே எடுத்து தூரமாக எடுத்து போட்டுடணும். அதனால தான் நான் வாசலில் அந்த மாதிரிலாம் போட மாட்டேன். நடுவில் கூட நம்ம கால் வச்சு தாண்டி தான் போகணுன்றதுனால வாசப்படியில் கூட பார்த்திங்கன்னா இடம் விட்டு தான் நான் கோலம் போடுவேன். ஸ்வஸ்திக்கு லக்ஷ்மி பாதம் நான் போட மாட்டேன். ஏன்னா அதை தெரியாமல் கூட நம்ம மெரிச்சிடக்கூடாதுன்னு சொல்லிட்டு பூக்கள் மட்டும்தான் போட்டு கோலம் போடுவேன்.
நான் எப்போவுமே முருகருக்கு காவி போட்டு கோலம் போடுறேன்னா அது ஒன்று சஷ்டி கிருத்திகையில் போடுவேன். மறக்காமல் நான் துளசி மாட பூஜையும் நிலவாசல் பூஜையும் செவ்வாய்க்கிழமை வெள்ளிக்கிழமை கண்டிப்பாக சுபிக்ஷமாக செஞ்சிடுவேன். அதுக்கப்புறம் வார வாரம் நம்ம சமைச்சு சாப்பிட்ற அக்னி பகவானையும் அன்னபூரணிக்கும் வழிபாடு செய்வேன். மாக்கோலம் போட்டு அதில் மஞ்சள் குங்குமம் இட்டு பூ வச்சு ஒரு விளக்கேற்றி வச்சு ரெண்டு ஊதுவத்தி ஏற்றி காமிப்பேன். இது ஒரு ஒரு வாரமும் நான் கடைப்பிடிச்சிட்டு வர விஷயம். சின்ன சின்ன விஷயத்தெல்லாம் நம்ம வீட்டில் ஃபாலோ பண்ணி நம்ம வீட்டை மங்களகரமாக வச்சுக்கினாலே நம்ம வீடு ரொம்ப சுபிக்ஷமாகும். எதிர்மறை ஆற்றல்லேருந்து நம்ம வீட்டை நம்மளே பாதுகாத்துக்கலாம். யாருடைய கண் திருஷ்டியும் நம்ம வீட்டு மேலேயும் படாமல் நம்ம பார்த்துக்கலாம். மகாலட்சுமிக்கு உகந்தது பார்த்திங்கன்னா கல்லுப்பு. ஸோ கல்லுப்பில் ஒரு விளக்கேற்றி வெள்ளிக்கிழமை அன்றைக்கி நீங்கள் மகாலட்சுமியை வழிபட்டுட்டு வரலாம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா வெள்ளிக்கிழமை மஞ்சள் குங்குமம், அதுக்கடுத்து உப்பு இதெல்லாம் நம்ம வீட்டில் ஃபில் பண்ணி வைக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. அன்னபூரணி தாயாரை நம்ம வழிபட்டு வரும்போது நம்ம வீட்டில் வந்து அந்த தானியத்துக்கு வந்து எந்த குறையும் இருக்காதுன்னு சொல்லுவாங்க. அதனால் அவங்கள கிச்சனில் வச்சு தான் வழிபடணும், அதுதான் சிறந்தது. ஸோ கிச்சனில் வழிபட்டுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் அந்த ஃபோட்டோவை எடுத்து சாமி ரூமில் வச்சிடலாம். இப்படி ப்ரே பண்ணி பாருங்கள், உங்களுக்கே நிறைய மாற்றங்கள்லாம் கண்டிப்பாக தெரியும். பூஜா ரூமில் வந்து ரொம்ப வாசனையான பொருட்கள்லாம் வச்சுருக்கணும்னு சொல்லுவாங்க. ஸோ பச்சை கற்பூரம், ஜவ்வாது, தசங்கம், சாம்பிராணி, ஊதுபத்தி இது எல்லாமே ரொம்ப வாசனையான பொருட்கள். தீர்த்தம் வந்து லக்ஷ்மி தாயாருக்கு நீங்கள் வைக்கும்போது அந்த தீர்த்தத்தில் பச்சை கற்பூரம் போட்டு வைங்க. நம்மளுடைய காமாட்சி அம்மன் விளக்கு ஏற்றும் போது அதில் கொஞ்சமாக பச்சை கற்பூரத்தை தூள் பண்ணி போட்டுட்டு நீங்கள் விளக்கேற்றுனீங்கன்னா அந்த ஒளி இருக்க இருக்க தீபம் எரியும் போது அந்த தீபம் எரியும் போது நல்ல ஒரு சுபிக்ஷமான வாசனை வந்து நம்ம வீட்டு உள்ளே வரும். ஸோ அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா பஞ்சகாவிய விளக்கு வந்து மாதத்தில் ஒரு நாள் நம்மளுடைய ஹால் இருக்கு இல்லையா, அதை நல்லா பன்னீர் விட்டு தொடச்சிட்டு அங்கே வந்து ஒரு பஞ்சகாவிய விளக்கு ஏற்றி வச்சிங்கன்னா அது வந்து நம்ம ஹோமம் பண்ண பலனை நமக்கு தரும்னு சொல்கிறாங்க. நான் வந்து மாதத்தில் ஒன் டைம் கண்டிப்பாக பஞ்சகாவிய விளக்கு ஏற்றி வச்சு தான் பூஜை பண்ணுவேன். அதேமாதிரி நிலவாசலில் தூபம், ஆரத்தி, ஊதுபத்தி எல்லாமே நம்ம நிலவாசலுக்கு காட்டணும். நம்ம நிலவாசல்ன்றது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. அங்கேருந்து தான் எந்த அனைத்து சக்தியும் உள்ளே வரும். நிலவாசல் உள்புறமாக நான் கிரகலட்சுமி மாட்டி வச்சுருக்கேன். ஸோ அவங்களுக்கும் நான் எல்லாமே காட்டுவேன். ஆரத்தி, ஊதுபத்தி எல்லாமே காட்டுவேன். மாயலை வச்சாலே போதும், நம்ம வாசல் அழகாக இருக்கும். அது காஞ்சாலுமே அதோடைய பவர் இருக்கும்னு சொல்லுவாங்க. பூஜை ரூம் எப்பொழுதுமே நான் திறந்து தான் வைப்பேன், மூடி வைக்க மாட்டேன். அந்த த்ரீ டேஸ் மட்டும் நான் மூடி வச்சுருவேன். மற்ற நாள் எல்லாமே நான் விளக்கேற்றி வைப்பேன், ஊதுவத்தி ஏற்றி வைப்பேன். அதனால் வீடு வந்து எப்போவுமே மங்களகரமாக இருக்கும். செவ்வாய்க்கிழமை, வெள்ளிக்கிழமை, சஷ்டி, கிருத்திகை, அமாவாசை இந்த மாதிரி எல்லா நாள்லையுமே நான் விளக்கேற்றி ஊதுபத்தி ஏற்றுறது என்னுடைய பழக்கம். ஸோ வந்து அம்மனுக்கு வந்து ஸ்டீம், ஓம், ஸ்வத்திக் அந்த மாதிரி சிம்பிள்லாம் போட்டால் ரொம்ப பிடிக்கும்.
வீட்டில் வந்து கண்டிப்பாக சிவலிங்கம் வச்சு வழிபடவே கூடாதுன்னு நிறைய ஆன்மீக தகவலை நான் பார்த்துட்டேன். ஏன்னா சிவன் வந்து பார்வதி இல்லாமல் தனியாக லிங்கமாக தான் இருப்பார். அவரை வந்து கோயிலில் வச்சு தான் வழிபடணும். வீட்டில் வந்து நம்ம என்ன தான் சுத்தபத்தமாக இருந்தாலும் அவருக்கான பிரார்த்தனைகள்லாம் செய்கிறது ரொம்ப நம்மளால் முடியாத விஷயம். ஸோ அதனால் வீட்டில் வழிபடுறதை விட கோவிலில் வழிபடுறது மிக சிறந்தது. ஆஞ்சநேயரும் அப்படி தான். ராமர், சீதை, ஆஞ்சநேயர் இருக்கிற ஃபோட்டோ வேணால் வச்சு வழிபடலாம், சிலையாக வச்சு வழிபடக்கூடாது. என்னுடைய பூஜை ரூம் எவ்வளோ மங்களகரமாகவும் சுபிக்ஷமாகவும் இருக்குன்னு பாருங்கள். இப்படி மங்களகரமாக இருக்கும்போது நம்ம வீட்டில் எந்த குறையும், எந்த செல்வத்துக்கு எந்த குறையும் இருக்காதுன்னு சொல்லுவாங்க. வீடே கோவில் மாதிரி வச்சுக்கிறது எனக்கு ரொம்ப பிடிக்கும். நான் ஏன் பூஜை ரூம் சாத்த வேணான்னு சொன்னேன்னா, நம்ம பூஜை பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் பூக்கள்லாம் போட்டு அந்த சாம்பிராணிலாம் வச்சுருப்போம். அதை அப்படியே சாத்தி வச்சுட்டு திறக்கும்போது அந்த பூக்கள்லாம் அழுகுன மாதிரி ஒரு மாதிரி மாறிட்டு ஸ்மெல் வர ஆரம்பிக்கும். அதனால தான் நான் ரூமை வந்து திறந்து வைங்கன்னு சொல்கிறேன். எப்போவுமே எழுந்து காலையில் மூஞ்செல்லாம் கழுவிட்டு வந்து சாமி இப்படி பார்த்துட்டு அதுக்கப்புறம் குளிச்சுட்டு தான் விளக்கேற்றுவேன். சாமியோட முகத்தில் முழிக்கிறது என்னுடைய வழக்கம். ஸோ அதுக்காக நான் எப்போவுமே திறந்து வச்சுடுவேன். சுத்தபத்தமாக தான் பார்த்துக்குவேன். நான் மாதுளம் பழம் வச்சு வழிபடலாம், வாழைப்பழம் வச்சு வழிபடலாம், ரொம்ப ரொம்ப நல்லது. பஞ்சகாவிய விளக்கை நான் இந்த டைம் கிச்சனில் தான் ஏற்றி வச்சுருந்தேன். அன்னபூரணி தாயார்கிட்ட நேராக ஏற்றி வச்சுருந்தேன். அந்த புகை வந்து வீடு முழுக்க பரவும். அது ரொம்ப ரொம்ப வீட்டுக்கு நல்லது. நான் பொங்கல் அன்னைக்கு பூஜை பண்ணியிருந்தேன். அன்னைக்கு ரொம்ப சுபிக்ஷமான நாள், தை பிறந்ததுன்னு சொல்லிட்டு அதை ஏற்றி வச்சுருந்தேன். நமக்கும் நல்ல விஷயம்லாம் நிறைய நடக்கணும்னு சொல்லிட்டு தான் இந்த பூஜை. அதே மாதிரி வீட்டில் வந்து பட்டை போட்டு குங்குமம் வைக்கிறது ரொம்ப ரொம்ப நல்ல விஷயம். விபூதியில் வந்து பன்னீரும் ஜவ்வாது ரெண்டுமே கலந்து தான் நான் பட்டை போட்டு பூஜை ரூம் ஃபுல்லாக போடுவேன். கிச்சனில் வந்து ஒரு இடத்துல போடுவேன். இந்த பட்டை எல்லாமே நான் ஒன்லி வாரத்தில் ஒரு நாள் அதெல்லாம் அழிச்சிடுவேன். இங்கே பார்த்தீங்கன்னா எவ்வளோ எறும்புக்கு நான் உணவு வச்சுருக்கேன்னு பாருங்கள். சின்ன சின்ன எறும்புக்கு காக்காக்கெலாம் உணவு வைக்கிறது நம்மளுடைய பாவம் குறையும்னு சொல்லுவாங்க. எப்போவுமே சாமி பாட்டு போட்டுட்டு பூஜை வேலையை ஸ்டார்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு மனசு நிறைவாக நிம்மதியாக நீங்கள் ரிலாக்ஸாக சாமி கும்பிடலாம். உங்கள் வீடு எப்போவுமே இப்படி சுபிக்ஷமாக வச்சுக்கினீங்கன்னா உங்களுக்கு எந்த ஒரு பிரச்சனையுமே வராது. எப்போவுமே லக்ஷ்மி தாயாரோட துணை உங்களுக்கு இருக்கும். லக்ஷ்மி நம்ம வீட்டுக்கு வந்துட்டாலே மற்ற எல்லா கடவுளுடைய ஆசையும் நமக்கு இருக்கும். இப்போ முருகரை வந்து வழிபடுறேன்னா நான் எப்படி வழிபடுவேனோ சொல்லியிருக்கேன், அதையும் ஃபுல்லாக பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஒரு ஒரு வெள்ளிக்கிழமையும் நான் உப்பு வந்து ஜாடியில் கொட்டி வைப்பேன். இன்றைக்கி கூட நான் வெள்ளிக்கிழமை அன்றைக்கி தான் உப்பு பிரித்து கொட்டி வைக்கிறேன். உப்பு வந்து நம்ம வீட்டில் நிறைவாக இருக்கணும்னு சொல்லுவாங்க. இது வந்து பாற்கடல்லேருந்து எடுக்கிறோம். உப்பு வந்து அதே தண்ணியிலே தானே கரைஞ்சி போயிடுது. ஸோ இதுக்கு வந்து அவ்வளோ பவர். முருகர் வந்து தமிழ் கடவுள், அது இல்லாமல் எல்லாருக்கும் பிடிச்ச கடவுள். அவரை வந்து ஆறு வெற்றிலை தீபம் போட்டு நம்ம கடன் குறையணும் அப்படின்னு வேண்டிக்கும் போது நம்மளுடைய எல்லா பிரச்சனையும் அவர் சரி பண்ணிடுவார். நான் மொதல் கிருத்திகை அன்னைக்கு இப்படி தான் வழிபட்டேன். ஆறு வாரம் முருகருக்கு வெற்றிலை தீபம் போட்டு ஆறு விளக்கு ஏற்றி வழிபாடு செஞ்சால் நம்ம என்ன வேண்டுறோமோ அந்த வேண்டுதலை முருகர் நமக்கு சரி செஞ்சு தருவாருன்றது உண்மையான சம்பவம்.
செவ்வாய்க்கிழமை சஷ்டியில் கிருத்திகையில் நீங்கள் முருகருக்கு இந்த மாதிரி விளக்கு போட்டு வழிபட்டிங்கன்னா நீங்கள் என்ன காரியம் வைக்கிறீங்களோ அது வந்து உடனே நிறைவேறும். அந்த வெற்றிலையோட காம்பை அந்த விளக்குலேயே போட்டு தான் நீங்கள் தீபம் ஏற்றணும். ஆறு வெத்தலை வச்சுட்டு நடுவில் ஒரே ஒரு அகல் வச்சு ஏற்றுறாங்க. அது ஒரே ஒரு அந்த தீபம் ஒளி வந்து எனக்கு அது சரியாக தோணலை. ஆறு தீபம் ஆறு முகத்தை நோக்கி ஏற்றுறது எனக்கு பிடிச்சிருக்கு. அவருக்கு ஆறு முகம் இல்லையா, அதனால் ஆறு முகத்தானுக்கு ஆறு விளக்கு போட்டு ஏற்றணும். அதுக்கு வந்து நீங்கள் சரவணபவ ஓம் சரவணபவ கோலம் போட்டு இந்த விளக்கை ஏற்றி நீங்கள் ப்ரே பண்ணுங்கள். நம்ம வீட்டில் எந்த அளவுக்கு தீபத்தின் பிரகாசம் ஒளி வீசுதோ அந்தளவுக்கு நம்ம வாழ்க்கையும் ஒளி வீசும்னு சொல்லுவாங்க. ஸோ நம்ம நிறைய விளக்கேற்றி வைக்கலாம் பூஜை ரூமில். அவ்வளவுமே சுபிக்ஷமான விஷயம். நம்ம நம்ம இருளிலேருந்து நம்ம ஒரு வெளிச்சத்தை நோக்கி வரா போல் சொல்லுவாங்க. ஸோ அன்னைக்கு நெய்வேத்தியமாக நான் ஆறு வகையான பிரசாதம் வச்சுருந்தேன். லெமன் சாதம், வடை, பாயசம், சாம்பார் சாதம், சுண்டல், கற்கண்டு சாதம்னு செஞ்சு நெய்வேத்தியம் அன்றைக்கி படைச்சிருந்தேன். எனக்கு டைம் இருந்தால் எல்லா வகையான நெய்வேத்தியமும் செஞ்சு படைக்கலாம். அப்படி இல்லைன்னா ஒரு டம்ளர் பால் கூட நீங்கள் வச்சு படைக்கலாம், பழங்கள் வச்சு படைக்கலாம். நம்மளால் முடிஞ்சது அட்லீஸ்ட் ஒரு சாம்பார் சாதம் செஞ்சு கூட வச்சு முருகருக்கு படைக்கலாம். அதுவும் அந்த விசேஷமான நாட்களில் நான் சொல்கிறேன். மற்ற நாட்களில் நீங்கள் ஏற்றுறதா இருந்தால் வெத்தலை பாக்கு, வாழைப்பழம், திராட்சை, பால் அது போல் நீங்கள் வச்சு சாமி கும்பிடலாம். அதில் எந்த ஒரு தப்புமே கிடையாது. அம்மா பார்த்திங்கன்னா எந்த ஒரு விக்கிரகங்களும் வச்சு வழிபடலை. பாட்டி பார்த்திங்கனாலும் எந்த விக்கிரகமும் வச்சு வழிபடலை. நம்ம வந்து அதே வம்சா வழியாக வந்துட்டு நம்ம எதுக்கு தேவையில்லாத விக்கிரகங்களை வாங்கி எதுவும் பிரச்சனை வந்துடக்கூடாதுன்னு நான் யோசிப்பேன். நிறைய தகவல்லாம் பார்ப்பேன். இது நல்லதா கெட்டதான்னு பார்த்து தான் நான் செய்வேன். ஃபோட்டோ ஃப்ரேம் வாங்கி கும்பிடலாம், தப்பில்லை. நமக்கு ஒரு சோதனை காலம் வந்தால் அதை யாராலையுமே தடுக்க முடியாதுன்னு சொல்லுவாங்க. அந்த சோதனை காலத்தெல்லாம் தாண்டி தான் நான் இந்த லைஃப்பில் வந்திருக்கேன். கண்டிப்பாக என்னோடய ப்ரேயர், நான் வேண்டிக்கினது, நான் கோயிலுக்கு போனது, கடவுள்கிட்ட ஒரு ஒரு வாட்டியும் நான் சொன்னது, நான் என்ன கடவுள்கிட்ட வேண்டிக்கினேனோ அதுதான் எனக்கு நிறைவேறுச்சு. ஸோ ஒரு சின்ன எக்ஸாம்பிள் சொல்கிறேன். என் ஃப்ரெண்ட்ஸ்லாம் சொல்லுவாங்க, நீ மேரேஜ் ஆகிட்டினா இங்கே தானடி இருப்பேன் அப்படின்லாம் சொல்லிகிட்டு இருப்பாங்க. இல்லடி, நான் கடவுள்கிட்ட வேண்டிக்கிறதே நான் தூரமாக கல்யாணம் பண்ணிட்டு போகணும், இந்த சரௌண்டிங்கில் நம்ம வீட்டு பக்கத்துலலாம் நான் கல்யாணம் அவங்க கிட்ட நான் விளையாட்டாக சொன்னேன். ஆனால் கடவுளுமே என்னை தூரமாக கொண்டு வந்துட்டார். என்னோடய ரிலேஷன், என்னோடய ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரையும் விட்டு நான் ரொம்ப லாங்காக தான் மேரேஜ் ஆகி வந்துட்டேன். நம்ம என்ன வேண்டுறோமோ, நம்ம மனசில் என்ன ஆழமாக நினைக்கிறோமோ அதுதான் ஃப்ரெண்ட்ஸ் கண்டிப்பாக நடக்கும். நம்ம ஒருத்தர் நல்லா இருக்கணும்னு வேண்டும் போது அப்படியே ஆகட்டும். நம்ம வீட்டில் எப்போவுமே ஒரு நல்ல தேவதை இருக்கும்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா? அது வந்து நம்ம நல்லது மனசுக்குள்ளே நினைக்கும் போது அப்படியே ஆகட்டும், அப்படியே ஆகட்டும் அப்படின்னு சொல்லிகிட்டே இருக்குமா. நம்ம கெட்டது ஏதாவது நினைக்கும் போது அதுவும் அப்படியே ஆகட்டும்னும் போது அந்த கெட்டது வந்து நமக்கே பழிச்சிரும் அப்படின்னு சொல்லுவாங்க. யாரை பற்றியும் குறை சொல்லாமல், யாரை பற்றியும் காதுலேயே வாங்காமல் இருந்தோன்னு வைங்களேன், எந்த விஷயமும் நம்ம மனசுக்குள்ளே போகாது. நம்ம வீடு, நம்ம ஃபேமிலி, நம்ம குழந்தைங்க, நம்ம முன்னேற்றம், நம்ம லைஃப்பில் எப்படி நல்லபடியாக இருக்கணும், அதை பற்றி மட்டும் யோசிச்சா அதுக்கான முயற்சியை வந்து நம்மளும் செய்யணும், கடவுளும் ஹெல்ப் பண்ணுவார் அப்படின்ற விஷயத்த நான் உணர்ந்துட்டேன். நிறைய உணர்ந்துட்டேன். நிறைய வந்து கஷ்டப்பட்டு அந்த கஷ்டத்துலேருந்து வெளியே வந்து, ஸோ இது எல்லாமே நமக்கு ஒரு பாடமாக நமக்கு இருக்குது. சாரி ஃப்ரெண்ட்ஸ், நான் நிறைய உங்ககிட்ட பேசிட்டேன். ஸோ இப்படி மங்களகரமாக எப்போவுமே என் வீடு இருக்குன்றது தான் உங்ககிட்ட நான் ஷேர் பண்ணிக்கிட்டேன். வாசலை கோலம் கண்டிப்பாக அழகாக போட்டு தண்ணி தெளித்து ஒரு கோலம் போட்டுட்டு வந்துருங்க. எப்போவுமே நம்ம வீட்டு வாசல் இப்படி மங்களகரமாக இருந்தாலே மற்றவங்களுடைய பார்வைக்கு பாரு இவங்க வீட்டு வாசல் எவ்வளோ அழகாக வச்சுக்கிறாங்க, அவங்க வீட்டு உள்ளேயும் சுபிக்ஷமாக இருக்கும், மங்களகரமாக இருக்கும் அப்படின்ற எண்ணம் வரும். ஸோ ஃபஸ்ட்டு வந்து நம்ம வீட்டு வாசல் தண்ணி தெளித்து கோலம் போட்டு மங்களகரமாக வச்சுக்கணும். ரெண்டாவது துளசி மாடம் இருந்ததுன்னா நான் வந்து வெள்ளிக்கிழமை குளிச்சுட்டு வந்து தான் துளசி மாடம் பூஜை பண்ணுவேன். ஆனால் வெளியே மட்டும் கோலம் போட்டுருவேன், குளிச்சுட்டு வந்து தான் பூஜை பண்ணுவேன். ரெண்டாவது விஷயம், நம்ம ஹஸ்பண்ட் குழந்தைங்க வீட்டு உள்ளே இருக்கும்போதே வாசல் தெளித்து கோலம் போட்டுறணும். அவங்கள அனுப்பிட்டு வாசல் தெளித்து பெருக்கக்கூடாது. மூணாவது, நம்ம நிலவாசலை எப்போவுமே மங்களகரமாக வச்சு டெய்லியும் வாசப்படியில் விளக்கேற்றி வச்சாலே லக்ஷ்மி கடாட்சமாக இருக்கும். என்னுடைய வாசல் பாருங்கள், எப்போவுமே செவ்வாய்க்கிழமை வெள்ளிக்கிழமை இப்படி தான் இருக்கும். மற்ற நாளில் பார்த்தீங்கன்னா வெறும் கோலம் மட்டும் போட்டு விடுவேன், ஆனால் விளக்கேற்ற மாட்டேன். மற்ற நாளில் வாசலில் கோலம் மட்டும் இருக்கும். வெள்ளிக்கிழமை செவ்வாய்க்கிழமை மங்களகரமாக விளக்கு மட்டும் ஏற்றி வச்சுட்டு நான் கடைக்கு போவேன். அதே மாதிரி வெள்ளிக்கிழமை தவறாமல் நான் செய்கிறது என்னோடய துளசி மாட பூஜையை நான் கண்டிப்பாக செஞ்சுடுவேன். துளசி மாடக்கிட்ட விளக்கேற்றிடுவேன். துளசி மாடக்கிட்ட ப்ரே பண்ணிட்டு வரும்போது எனக்கு ரொம்ப மனசு சாந்தியாக இருக்கும். அந்த இடத்துல ஒரு தெய்வம் உட்கார்ந்துருக்கதை என்னால் உணர முடியும். ஸோ நீங்கள் பண்ணிங்கன்னா அது உங்களாலேயும் உணர முடியும். நம்ம வீட்டில் எந்த ஒரு பிரச்சனையும் கந்திருஷ்டியும் நோய் நொடியும் இருக்கக்கூடாது அப்படின்னா பல தெய்வங்களின் ஆசீர்வாதம் நமக்கு வேணும். ஒரு தெய்வத்தை கும்பிட்டா மட்டும் போதாது, எல்லா தெய்வத்தையும் வழிபாடு செய்வேன் நான். மல்லிகைப்பூ தாமரைப்பூ வந்து ரொம்ப சிறந்தது லக்ஷ்மி தாயாருக்கு. காமாட்சி அம்மனுக்கு கனகாம்பரம் பூ போடணும், முருகருக்கு அரளிப்பூ போடணும், பெருமாளுக்கு துளசி மாலை சாத்தணும். ஒவ்வொருத்தருக்கும் ஒரு விதமான பூக்கள் இருக்குது. நம்ம வீட்டில் நியூ இயர் அன்னைக்கு புது வருஷம் பிறந்தா இப்படி தான் அம்மா படைப்பாங்க. அதாவது அரிசி, பருப்பு, உப்பு, மிளகு, புளிலாம் வச்சு என்றைக்குமே நம்ம வீட்டில் செல்வம் குறையாமல் இருக்கணும் அப்படின்னு நான் வந்து முருகர் ஃபோட்டோ வச்சு அவருக்கு நேராக இதெல்லாம் வச்சு ப்ரே பண்ணிக்கிட்டேன். கரெக்டாக நியூ இயர் அன்றைக்கி தான் இந்த முருகர் என் கைக்கு வந்தார். ஸோ அவரை ப்ரே பண்ணணுமேன்னு சொல்லிட்டு அன்னைக்கே இந்த மாதிரி அவர் ஃபோட்டோ வச்சு அவர்கிட்ட நான் இந்த பிரசா இதெல்லாம் வச்சு நம்ம எப்போவுமே படைப்போம் இல்லையா, அது போல் எல்லாத்தையும் வச்சு அவர்கிட்டயே நான் ப்ரே பண்ணிக்கிட்டேன். புதுசாக நம்ம சாமி ஃபோட்டோ வாங்கிட்டு வந்தால் அவங்களுக்கு எல்லாமே ப்ரேயர் பண்ணணும். தசங்கம் ஏற்றி வைங்க, ரொம்ப ரொம்ப வாசனையாக இருக்கும். அதேமாதிரி துணை விளக்கு வச்சு விளக்கேற்றுங்க, அதுதான் சிறந்தது. எப்போல்லாம் யாருக்கெல்லாம் ஸ்பெஷலோ, சனிக்கிழமை அன்னைக்கு பெருமாளுக்கு ஸ்பெஷல்னால் பெருமாள் அலங்காரம் பண்ணி அவரை வழிபடுவேன். முருகருக்கு சஷ்டி அன்னைக்கு அவரை அலங்காரம் பண்ணி அவருக்கு வழிபடுவேன். ஸோ யாருக்கு என்றைக்கு ஸ்பெஷலோ அன்றைக்கி அவங்கள வழிபடுவேன்.
முருகரோட சிலையை வச்சு வழிபடுறதை விட முருகருடைய வேலுக்கு சக்தி அதிகம், வேல் வச்சு வழிபடலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. வேல் கூட நான் வாங்கணும், கண்டிப்பாக வாங்கினேன்னா உங்களுக்கு நெக்ஸ்ட் வீடியோ அண்ட் விலாகில் காட்டுறேன். நம்ம பூஜை ரூம் ரொம்ப சின்னதாக இருக்கும், அதுலேயே நான் இவ்வளோ பொருட்களை வச்சு அழகாக அடுக்கி மெயின்டைன் பண்ணிட்டு வரேன். ஸோ பூஜை ரூமில் பார்த்திங்கன்னா ரொம்ப வாசனையான பொருட்களும் பூக்கள் நிறைய போட்டு நிறைய தீப ஒளி ஏற்றி வச்சாலே நம்ம வீடு சுபிக்ஷமாக இருக்கும். ஸோ எப்போவுமே கற்பூரம் ஆரத்தி எல்லாமே ஃபஸ்ட்டு நிலவாசலில் காட்டிட்டு உள்ளே கொண்டு போங்க. வெளியே இருந்து தான் உள்ளே வந்து கொண்டு போகணும்னு சொல்லுவாங்க. அப்படி தான் நான் எப்போவுமே காட்டுவேன். காற்றடிச்சா கூட பரவாயில்ல, கொஞ்சம் பெரிய கற்பூரமாக வச்சுக்கோங்க. பூங்கற்பூரம்லாம் அவ்வளோ சீக்கிரம் அணையாது, அதனால் அதை வேணால் யூஸ் பண்ணி பாருங்கள். பட்டன் கற்பூரம்லாம் அணைஞ்சிரும், ஆனால் பூங்கற்பூரம் அணையாமல் எரியும். அதனால் அதை தான் நான் யூஸ் பண்ணுவேன். ஒரு ஒரு நாள் ப்ரேயரையுமே உங்கள் கூட இதில் ஷேர் பண்ணியிருக்கேன். ஒரு ஒரு நாள் என்னோடய பூஜை ரூமை நான் இப்படி தான் வச்சுக்குவேன். நிறைய பூக்கள்லாம் போட்டு வார வாரம் பட்டை போட்டு வார வாரம் மஞ்சள் குங்குமம் வச்சு வீடெல்லாம் தொடச்சி கிச்சன் வந்து கோயில் மாதிரி வச்சுக்கணும்னு சொல்லுவாங்க. கிச்சன் தான் ஃபஸ்ட்டு, பூஜை ரூம் கூட செகண்டு. அவ்வளோ மங்களகரமாக நான் வச்சுக்குவேன். இந்த விலாக் உங்களுக்கு பிடிச்சிருந்தா எனக்கு ஒரு லைக் கொடுங்க, மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இன்றைக்கி நான் நிறைய விஷயத்த உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கினேன். எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். நெக்ஸ்ட் வீடியோவில் நம்ம மீட் பண்ணலாம். Thank you, bye friends.